வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் விநாயகர் சிலையை நீரில் கரைப்பது ஏன் என்பது பற்றி பார்க்க இருக்கிறோம். இறை நம்பிக்கை தனி மனிதனுடைய உணர்வுகளை பொறுத்தது. பொதுவாக இறைவனுக்கு நடத்தப்படும் பூஜைகள் வீடுகளில் குடும்பத்தாருடன் இணைந்து செய்வார்கள். கோயில்களில் பக்தர்கள் ஒன்று கூடி கோயிலின் அர்ச்சகர் செய்யும் பூஜையில் கலந்து கொள்வார்கள். ஆனால் விநாயகர் சதுர்த்தி வீடுகள் மற்றும் கோயில்கள் தவிர பல இடங்களில் விநாயகர் சிலைகளை வைத்து கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அனுசரிக்கப்படுகின்றது. இந்த நிகழ்ச்சி இந்துக்கள் வாழுகின்ற பல இடங்களிலும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்து புராணங்களின்படி பார்வதி தேவி விநாயகரை படைத்து அவருக்கு உயிர் கொடுத்தார். விநாயகர் பார்வதி தேவியின் காவலனாக இருக்கும் போது சிவபெருமான் உள்ளே நுழைய அனுமதி மறுத்தார். சீற்றம் கொண்ட சிவபெருமான் தன்னை தடுத்த விநாயகரின் தலையை துண்டித்தார். துக்கத்தில் ஆழ்ந்த பார்வதி தேவியை சாந்தப்படுத்த விநாயகரை உயிர்ப்பித்த சிவபெருமான் அவருடைய தலையை ஆனை முகமாக மாற்றினார். மேலும் விநாயகருக்கு தெய்வங்களின் முதன்மையானவர் என்ற கௌரவத்தையும் கொடுத்தார். எந்த பூஜை என்றாலும் எந்த விசேஷம் என்றாலும் முதலில் செய்வது பிள்ளையார் பூஜை. அவரை முதலில் வணங்கி எதை செய்தாலும் தடைகள் ஏதேனும் ஏற்பட்டால் அதனை அகற்றுவார் பிள்ளையார் என்பது நம்பிக்கை. இதனால் பிள்ளையாரை விக்னேஸ்வரன் என்றும் விக்ன விநாயகர் என்றும் அழைக்கிறோம். விநாயகர் சதுர்த்தி அவரது பிறந்த நாள். இந்த நாள் ஆவணி மாதம் வளர்பிறை 4வது நாள் சதுர்த்தி தினத்தன்று அனுசரிக்கப்படுகின்றது. விநாயகர் சதுர்த்தி திருவிழா பொதுவாக 10 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அந்த நாட்களில் அலங்கரித்த பந்தல்களில் பெரிய அளவிலான விநாயகர் சிலைகள் வைத்து எல்லா நாட்களிலும் பூஜை செய்து பிரசாதம் விநியோகித்து இரவில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டாடுவார்கள். 10வது நாள் பூஜைக்கு பிறகு விநாயகர் சிலை ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கலக்கப்படுகிறது. இப்படி விநாயகர் சிலையை நீர்நிலையில் கரைப்பது நம்முடைய வாழ்க்கை சக்கரத்தை பிரதிபலிக்கிறதா? உயிர் நீத்தவனின் புதைக்கப்பட்ட உடல் மண்ணுடன் கலக்கிறது அல்லது எரியூட்டப்பட்டால் அவரது சாம்பல் நீர்நிலைகளில் கரைக்கப்படுகிறது. மறுபிறப்பின் போது அவருக்கு வேறு உடல் வந்து சேருகிறது. இதுபோல பூஜை முடிந்தவுடன் நீர்நிலைகளில் கரைக்கப்படுகின்ற பிள்ளையார் பொம்மையின் மூலப்பொருளான களிமண் கரைந்து நீர்நிலையின் அடியில் தங்குகிறது. அடுத்த முறை அதே களிமண் எடுத்து பிள்ளையார் சிலை செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.